ॐ नमो नारायणाय।
சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில பேருக்கு நம்ம வீடு நல்ல நிலையில் இருக்கின்றதா, நம்ம வீட்டில் வாஸ்து சரியாக இருக்கா, நம்ம வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா, எவ்வளவு நம்ம வீடியோக்களில் சொன்னாலும் உங்களுக்கு அந்த சந்தேகம் மட்டும் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு எளிமையாக நீங்கள் கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் வாஸ்து சரியான முறையில் இருக்கா அப்படின்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் மருத்துவ செலவுகள் மிகவும் மருத்துவ செலவு வரவே வராது. அப்படி இருக்குது அப்படின்னா இதுக்கு அதாவது விரய செலவு, அனாவசிய செலவு, இந்த செலவு மருத்துவ செலவு அப்படின்னா இப்போ வந்து சுகர், அதுக்கு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே வருவாங்க. அது வந்து மருத்துவ செலவு, கண்டிப்பாக அதை சாப்பிட்டாதான் அவங்க உயிர் வாழ முடியுங்கிற நிலைமை. அது தைராய்டுக்கு மாத்திரை சாப்பிடுவாங்க, அதை அவங்க சாப்பிட்டு தான் ஆகணும். இது வந்து விரய செலவு அப்படிங்கிற கணக்கு வராது. அதாவது மருத்துவ செலவு அப்படின்னா இதெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது. அதாவது தேவையே இல்லாமல் ஒரு எதிர்பாராத ஒரு மருத்துவ செலவு, அதுதான் விரய செலவாகும். அப்படி உங்கள் வீட்டில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது சகுனம் சரியில்லை, நாம் வீடு சரியில்லைன்னு கண்டிப்பாக நம்ம உணர முடியும். அதுக்கு நம்ம நிறைய வீடியோக்களில் சொன்னது தான் இதுலேயும் நம்ம சொல்கிறோம். அதுக்கு ஒரே வழி, மருத்துவ செலவு உங்களுக்கு நிறைய வருது, விரய செலவு நிறைய இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு வழி, நீங்கள் தானம் செய்யுங்கள், வேற எதுவுமே கிடையாது. நீங்கள் தானம் செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க நீங்கள் உங்களுடைய வாஸ்து சரியாகி நல்ல நிலையில் மாறும். எப்படி மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி செய்யும். இந்த பிரபஞ்சம் கேட்டுக்கிட்டே இருக்கும் உங்களோட சத்தத்தை. நீங்கள் நம்ம யாருக்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னே நீங்கள் தெரியாமல் பேசிகிட்டு இருப்பீங்க. ஆனால் பிரபஞ்சம் கேட்டுக்கொண்டிருக்கும். பிரபஞ்சத்துக்குள் ஒரு ஒளி ஓடிக்கொண்டே இருக்கும், அது கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போது நீங்கள் ஒரு மாதத்துக்கு இவ்வளோ வீணாக எனக்கு செலவாகுதுன்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு, நீங்கள் அதுக்கு அட்வான்ஸாக அந்த செலவுக்கு ஈடுகட்டும் வகையில் நீங்கள் யாருக்காவது ஒரு தர்மம் செய்ய ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது நாளடைவில் குறைய ஆரம்பிக்கும். இது நீங்கள் கண்கூடாக அனுபவத்தில் உணரலாம். இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுதான் நமக்கு அந்த பிரச்சனையை தீர்க்க ஒரே வழி. தானமும் தர்மமும் நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய உண்மை. அதை நம்ம செய்யலாம். அப்புறம் தெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க ஒரே வழி, வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி நாம் சாமி கும்பிட்ட உடனே அந்த வீட்டில் சண்டை வரும். சண்டை வரும். நம்ம விளக்கேற்றி வச்சுருப்போம், மங்களகரமாக சாம்பிராணி எல்லாமே நம்ம பண்ணி வச்சுருப்போம். ஆனால் சண்டை வரும். அப்படின்னா உடனே தெரிஞ்சுக்கலாம் நம்ம வீட்டில் சாமி இல்லை அப்படின்னு. எதனால சாமி இல்லை இல்லாமல் எங்கே போகும்? நம்ம இவ்வளோ விளக்கேற்றுறோம், நம்ம இவ்வளோ சாமி கும்பிட்றோம், இவ்வளோ நம்ம தெய்வ உச்சாடனங்களை நம்ம செய்கிறோம், தெய்வ ஒளி மிகுந்த பாடல்களை நம்ம ஒலிக்க விடுறோம், அதையும் மீறி தெய்வம் எங்கே வராமல் போய்விடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது நல்லாவே நமக்கு தெரியுது. அது எதனால அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரே வழிதான். என்ன வழி அப்படின்னா, அந்த தெய்வங்களுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு உங்கள் கர்மாக்கள், கர்மாக்கள்னால் நீங்கள் போன ஜென்மம், அது போன ஜென்மம்லாம் எங்களுக்கு தெரியாது, இப்போ என்ன நடக்குது அதை தான் சொல்லுங்கன்னு தான் உங்களோட வாயிலும் அதுதான், அது என்னன்னு எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னா, நீங்கள் அந்த தெய்வத்தை ஆராதனை செய்யணும் அப்படின்னா மனதார உங்கள் வீட்டில் உங்களுடைய அம்மா அப்பா, உங்கள் வீட்டுக்காரரோட அம்மா அப்பா, இவங்க 2 பேர் மிகப்பெரிய கடவுளாக ஆவாங்க. கண்டிப்பாக உங்களை பெற்றவங்களும் உங்களுக்கு கடவுள், அவரை பெற்றவங்களும் உங்களுக்கு கடவுள் தான். இந்த 4 பேரும் மகிழ்ச்சியாக இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல பார்க்கணும். கண்டிப்பாக இது உண்மை, பெரிய உண்மை. அப்போ நம்ம நிறைய நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களை கஷ்டப்படுத்திட்டு முதியோர் இல்லத்துக்கு போய் நம்ம செய்கிறதுல எந்த ஒரு நியாயமும் கிடையாது. ஆனால் அவங்க குறை சொல்லுவாங்க தான். பெரியவங்க வயசானவங்க குறை நிறைய அவங்கக்கிட்ட நம்ம நிறைவாகவே நடந்துக்கிட்டாலும் குறை சொல்லுவாங்க. நமக்கு அந்த கொடுப்பினை வேணும். முதல்ல நம்ம செய்கிறத அவங்க ஏற்றுக்கணும். அவங்க ஏற்றுக்கிற மனநிலைமையை கடவுள் கொடுக்கணும். அப்படி நிறைய உங்களுக்கு மனம் இருக்கும், ஆனால் உங்கள் மாமியார் ஏற்றுக்க மாட்டாங்க. உங்கள் வீட்டுக்காரோட கூட பிறந்தவங்க செய்ய மனமே இருக்காது, ஆனால் அவங்கள தான் போற்றி புகழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அதுதான் ஒரு கர்மா அப்படிங்கிறதே அதுதான் கர்மா. நம்ம என்னதான் நல்லா அவங்கள மனசுக்குள்ள கோபுரமாக கட்டி வச்சிருந்தாலும் நம்ம என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு எடுபடாது. ஆனால் அவங்க எதுவுமே இல்லாமல் நான் வாழ பேசி நான் ஒரு வழிக்கு கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. அவங்கள தான் அவங்க நம்புவாங்க. அதுதான் உண்மையாகவும் சில வீடுகள்ல ஆயிரும் அந்த மாதிரி. அதுக்காக உங்கள் வீட்டு பெரியவங்களை கண்டிப்பாக நீங்கள் மதித்து நடந்தீங்கன்னா அவங்களோட மனநிலை எவ்வாறாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்கள் மனதளவில் மதியுங்க. அவங்கக்கிட்ட போய் பேசணும், அவங்கள கொண்டாடணும், அவங்கள கூப்பிடணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுடைய மனதளவில் அவங்கள மனதார எங்கே இருந்தாலும் எங்கள் மாமியார் நல்லா இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் எங்கள் அம்மா நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற, எங்கள் அப்பா நல்லா இருக்கட்டும், என்னோட மாமனார் நல்லா இருக்கட்டும், அந்த நினைவு ஒன்று போதும், அந்த உங்களுடைய வழிபாடு ஒன்று போதும். கண்டிப்பாக உங்கள் தெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். ஏன் அப்படின்னு கேட்டால், தெய்வம் வந்து பார்க்கறது முதல்ல உங்கள் வீடு அலங்காரமாக இருக்கா அப்படின்னு பார்க்காது, உங்கள் மனது எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்கும். ஏன்னா அந்த மனசுக்கு அவ்வளவு ஒரு வலிமை உண்டு. சின்ன கதை நம்ம பார்ப்போம். அது எப்படி அப்படின்னா, ஒரு 3 பேர் இருந்தாங்களாம் ஒரு வீட்டில். நிறைய பேர் அவங்க. அப்போ அவங்க 3 பேர்கிட்ட தெய்வம் வந்து முதல் நாள் சொல்லிட்டு போயிட்டாங்களாம். கடவுள் வந்து நாளைக்கு நாங்கள் வரும்போது நாங்கள் வருவோம், நீங்கள் 3 பேர் என்ன கேட்குறீங்களோ அதை வச்சு தான் நாங்கள் உங்கள் வீட்டில் இருக்கமா இருக்கலையா அப்படிங்கிறத நாங்கள் முடிவு செய்வோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அப்போ மறுநாள் 3 பேருமே அம்மா அப்பா ஒரு பையன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அம்மா சொன்னாங்களாம், நிறைய பொண்ணும் பொருளும் பணமும் நம்ம கேட்கலாம், ஏன்னா தெய்வம் அப்போ தான் நம்ம வீட்டோடே இருக்கும், நம்ம நல்ல பண வசதி ஆயிடலாம் அப்படின்னு கேட்டாங்களாம். அப்புறம் இன்னொருத்தங்க சொன்னாங்களாம், நம்ம சாமி நம்ம கூடவே இருந்தால் நமக்கு நோய் நொடி எதுவுமே வராது, எப்பொழுதும் நம்ம நல்லா இருக்கலாம், அதை நம்ம சாமிக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு. அப்போது பையன் சொன்னானா, எப்பொழுதுமே நம்ம வீட்டில் நம்ம 1000 விளக்கங்கள் சொன்னாலும் சரி, 1000 விளக்குகள் ஏற்றினாலும் சரி, லட்சம் நிவேதன முறைகள் செய்தாலும் சரி, நம் மனது சரியாக இல்லாவிட்டால் தெய்வம் நம் வீட்டுக்குள் வராது. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். சொல்லுவாங்க, நான் நல்லா தான் இருக்கேன், நான் நல்லா தான் நினைக்கிறேன், ஆனால் வர்றதில்லை. அது ஆனால் அவங்களுக்கு தெரியும் அவங்க மனசு எப்படின்னு. சதா சர்வகாலமும் சில பேர் பார்த்தீங்கன்னா பிறரை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. 5 நிமிஷம் பேசுவாங்க, அந்த 5 நிமிஷமும் பிறரை பற்றி குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் பணம் இருக்கும், நிம்மதி இருக்காது. நிம்மதி இருந்தாலும் பணம் இருக்காது. இப்படி ஏதாவது ஒரு குறைகள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லா அம்சமும் இருக்குது. ரொம்ப பார்த்தீங்கன்னா சிலவங்க ரொம்ப ஏழையாக இருப்பாங்க, ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ மனசு சந்தோஷத்தோடு இருப்பாங்க. அதுக்காக தான் நாம் நிறைய நல்ல மனதோடு நம்ம வாழ்ந்தாலே நம்ம வீட்டில் கண்டிப்பாக தெய்வம் இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய உண்மை. நல்ல மனது வேணும் அப்படின்னா அதை நாம தான் உருவாக்கணும். கடைகளில் நம்ம வாங்க முடியாது, அது விலைக்கு விற்காது, நம்ம காசு கொடுத்து வாங்குற பொருள் அல்ல.
நமக்கு நாமே நம்மளை தீட்டும் பட்டை போல் தீட்டும் வைரம் போல் ஜொலிக்க வைக்கணும் நம்மளை அப்படின்னா அதற்கு நாமே காரணமாக இருக்க முடியுமே தவிர பிறர் காரணமாக முடியாது. இதுதான் உண்மையான விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.